டைரக்டர் கவியரசோட படமா?
ஆ ஆமா ஆமா, அதானே அந்த டைரக்டர் தான்.
தெரியுமே. இப்படியே ஸ்ட்ரைட்டா போனீங்கன்னா வெள்ளச்சட்டையை போட்டுக்கிட்டு நிறைய பேர் இருப்பாங்க. அந்த ஸ்பாட்ல தான் நீ சொல்ற படம் எடுக்கிறாங்க.
ஓகே, தேங்க்ஸ்ண்ணே.
ஆ, போயிட்டு வாமா.
அண்ணா சீன் பார்த்துக்கோங்க.
ஆக்ஷன். Cut it. வாங்க.
நேத்து நீங்க டிலேமால இருந்தீங்கன்னு மேனேஜர் சொன்னாரு.
சோ அதான் நீங்க வரமாட்டீங்கன்னு நினைச்சேன். பரவாயில்ல, நீங்க வந்துட்டீங்க, ரொம்ப thanks.
அச்சோ thanks நான் தான் சார் உங்களுக்கு சொல்லணும். எனக்கு ஒரு ஆர்டர் கொடுத்துருக்கீங்க. இந்த ஆர்டர் எனக்கு ரொம்ப முக்கியமானது சார்.
இந்த ஆர்டர் உங்களுக்கு முக்கியமானது, ஆனா எனக்கு ரொம்ப சென்டிமெண்டானது. என்னோட ப்ரீவியஸ் ஷார்ட் பிலிம் ரொம்ப நல்லா ஹிட் ஆச்சு. அதுக்கு நீங்க சமைச்சிருந்தீங்க, அதனால தான் உங்களை கூப்பிட்டேன். சென்டிமெண்ட் ரீசன் மட்டும் இல்ல, டேஸ்டாவும் சூப்பரா பண்ணியிருந்தீங்க. அதனால தான் உங்களுடைய ஸ்பெஷல் இடியாப்பம் வடகரி ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்ல கண்டிப்பா வேணும்னு சொன்னேன். வேற ஒரு கேட்டரிங் யூனிட் இருந்தோம், ப்ரொடியூசர் கிட்ட ஸ்பெஷல் பர்மிஷன் கேட்டு உங்களை கூப்பிட்டு இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல. உங்களுடைய இந்த படமும் பிரம்மாண்ட வெற்றி அடையணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
ரொம்ப தேங்க்ஸ்மா.
சரிங்க சார்.